அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Ponnalagu. இன்னைக்கு சிவனை பற்றி படிக்க சொல்லியிருந்தாங்க, அதனால பஞ்சபுராணம் படிக்கிறேன்.
மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுலை பனை முலை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கைய தயனு மலரியான். நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரி தழைத்தான் அதெந்துவே என்றருள்வாயே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றை உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காகா வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மன்னுகதில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சக போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க
அம்மனடை
அன்னநடை மடவாள் அடியோமக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்தற்கே
நெறிதந்த.
பித்தர்க்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓததற்கரியவன் நிலவளாவிய நீர்மணி வேணி என் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 3 நிமிஷம்.